Hello friends, welcome to Minatchy Vlog. நம்மளோட கிச்சனில் திருவாதிரை களி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். பச்சரிசி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த டம்ளரால். அது கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நம்ம அரிசி வறுக்கும் போதே சேர்த்து வறுத்துட்டு அரைச்சா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்க்கணும். அதனால் நாலு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கனால ஒம்பது டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் அளந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நான் பாசிப்பருப்பு வந்து இந்த அரிசி அளந்த டம்ளர்லேயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் துருவி இருக்கேன். நம்ம லாஸ்ட்டாக நெய்யும் கொஞ்சம் முந்திரியும் தேவைப்படும், அதை செய்யும்போது பார்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி மட்டும் அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம அரிசி சேர்த்து வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுக்கணும். இப்போ அரிசி வந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து அரிசி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு சும்மா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பாகு பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் வந்து மண்ணெலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் வந்து இப்போ வெல்லத்தை வந்து நான் காய்ச்ச போகிறேன். இதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியிலேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்தோம் இல்லையா, அது வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வெல்லம் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது இதில். இப்போ வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம முந்திரி வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்துக்கிறேன். வந்து முந்திரி நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அளந்து வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ நம்ம வறுத்தோம் அந்த அரிசியை இதோட சே மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரவை பதத்துக்கு அரைக்கணும். அரிசியை நல்லா ஆறின பிறகு தான் வந்து அரைக்கணும். இப்போ வந்து இதை ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சியாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சமாக நைஸாக ரவை பதத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலரணும். அப்போ தான் வந்து கட்டிகள் படாமல் இருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்தோம்னா அதுவே நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாக்கை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம துருவின தேங்காயும் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். திருவாதிரை களி ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து திருவாதிரை களி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீனாட்சி விழாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள்.